அவள் பெயர் பாருக்குட்டி. பெயருக்கேற்ப அவளை பார்க்க தூண்டும் அழகு. கேரள நன்னாட்டிளம் பெண். தாய் மண்ணை தாண்டி வெளியே போக அறியாதவள். வேர்களிலிருந்து விலகி அவளை தரதரவென்று இழுத்துச் சென்றது காதல். வலிகளின் பிறப்பதுதான் வழி, அதை கடப்பது ஒரு தவம். அறம் சார்ந்த வாழ்க்கை அனைவருக்கும் அமையாது. இவளுக்கு அமைந்தது கேளுங்கள்.
Aavaram Poo. மாற்றலாகி அந்த ஊரில் மீண்டும் காலெடுத்து வைத்தான் நகுல். அந்த இடம் பாலக்காட்டுக்கு அருகே உள்ள ஒரு கிராமம். கேரளாவும் தமிழகமும் கலக்கும் ஓரிடம். மலையாள திரைப்படத்தின் காட்சிகள் போல எங்கும் பளிச்சிடும் கேரள கிராமத்தின் அழகு. சிதறிக் கிடக்கும் தென்னை மட்டைகள், வெயிலில் காயும் தேங்காய் கீற்றுகள். அந்த சிற்றூரில் பகவதி அம்மன் கோவிலும் அதன் காலடியில் ஓடும் புழையும் அந்த கிராமத்தின் தனி அழகு. இந்த கிராமத்துக்குத்தான் 10 ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வங்கியின் கிளை மேலாளராக பதவியேற்றான் நகுல். கிராமத்து வீடு ஒன்றையே வங்கியின் அலுவலகமாக மாற்றி கேஷ் கவுண்டர், லாக்கர் போன்றவற்றை வைத்திருந்தனர். வங்கியின் மெயின் ஹாலை ஒட்டிய ஒரு சிறு அறையைத்தான் தற்காலிகமாக இவனுக்கு தங்குவதற்காக தந்திருந்தனர். திருமணம் ஆகாததால் தற்சமயம் இது போதும் என்று இவனும் விட்டுவிட்டான். அந்த அறைக்குள் ஒரு பீரோ, ஒரு கட்டில், சுவற்றில் அமைந்த ஒரு ஷெல்ஃப், இதுதான் இவன் சாம்ராஜ்யம். காலையில் காப்பி வாங்கி பிளாஸ்கில் வைத்துவிட்டு போய்விடுவான் வங்கி வாட்ச்மேன். அவனுக்கு தமிழ் தெரிந்திருந்தது. நகுல் நிதானமாக எழுந்து பல் துலக்கி காபி குடித்து பேப்பர் பார்த்து அருகில் இருக்கும் ஒரு கடையில் காலை சிற்றுண்டி சாப்பிட்டு வேலைக்கு தயாராகி விடுவான். பிற்பகல் மெஸ்ஸிலிருந்து கேரியர் சாப்பாடு, அலுவலகத்திலேயே டீ. நாட்கள் ஓடின. விடுமுறை நாட்களில் பைக்கில் பாலக்காடு போய் கபிலவஸ்து ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு இரவுக்காக ஏதாவது டிஃபன் பார்சலையும் வாங்கி வந்து விடுவான். அன்று இவனை தேடி வாட்ச்மேன் வந்தான். அவனுடன் ஒரு இளம் கேரளப் பெண். சாரே, அம்மா இல்லாத பொண்ணு வேலை இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கு. சாரு சொன்னா ஆபீஸு உங்க ரூமு எல்லாத்தையும் பெருக்கி எல்லா வேலையும் செய்யும் சாரு. நீங்க சரின்னு சொன்னா சமையல் கூட. இடைமறித்து, அதெல்லாம் வேண்டாம், நான் மெஸ்ஸிலேயே சாப்பிட்டுப்பேன்.
வாட்ச்மேன் போய்விட்டான். அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்தான். தலை குனிந்து நின்றிருந்தாள். என்ன பேரு? என்ற பேரு பாருக்குட்டி. பாருன்னு விളിச்சா மதி. தமிழ் தெரியுமா? കുറച്ച് അറിയാം சாரே. தமிழ் மலையாளம் கலந்து சம்சாரிக்காம். சரி சரி, நாளையிலிருந்து வா. சீக்கிரமா வர வேண்டாம், 8 மணிக்கு வந்தா போதும். சனி ஞாயிறு வர வேண்டாம். கொஞ்சம் ரூமெல்லாம் கசபுசான்னு இருக்கு, பாத்துக்கோ. ஏய் சாரமில்ல சாரே, ஞான் நோக்கிக்கொள்ளாம். சில நாட்களில் இவன் அறையே மாறியிருந்தது. தரையெல்லாம் அத்தனை சுத்தம். கட்டிலில் பெட்ஷீட்டுகள் சுருக்கமின்றி இருந்தன. சுவற்றில் இருந்த அலமாரியில் குருவாயூரப்பன் படம், அதன் முன் ஒரு சிறு அகல் விளக்கு ஒளி வீசியது. ஊதுபத்தி மணக்க அந்த அறையே தெய்வீகமாக திகழ்ந்தது. தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருந்தாள் பாரு. அதிகம் பேசமாட்டாள். இவனுக்கு பேச ஆசையாக இருந்தாலும் மொழி தடுத்தது. தப்பு தப்பாக ஏதாவது பேசி அவள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாதே என்கிற பயம். ஒரு நாள், சாரே இவட கழிக்கான் நல்ல பட்சணங்கள் உண்டு, கொண்டு வரட்டே? வேண்டா வேண்டா, எனக்கு தேங்காய் வாசனையே பிடிக்காது. அவள் பேசாமல் போய்விட்டாள். அம்மையும் அச்சனும் மரிச்சு போய் என்றாள் ஒரு நாள். அன்று கையில் ஒரு மஞ்சள் பூங்கொத்துடன் வந்தாள். இது என்னது இது என்றான். நாளே விஷுக்கனி, ஆவாரம்பூ, கனி காணேனம் சாரே என்றாள். அப்பொழுதுதான் இவனுக்கு நினைவு வந்தது. நாளை வங்கி விடுமுறை. ஞாளே ஞான் வராம் சாரே, ஞான் நேரத்துல வந்து கோலம் போட்டு நிறைச்சு பணியுண்டு என்றாள். மறுநாள் காலை 5 மணிக்கே எழுந்து விட்டான். அதற்குள் வாசலில் பூக்களால் பெரிய கோலம் ஒன்றை போட்டு முடித்திருந்தாள். இவன் கதவு திறந்ததும் கையில் ஏதோ தட்டுடன் வந்தவள் அலமாரியில் இருந்த குருவாயூரப்பன் படத்திற்கு ஆவாரம்பூ, துளசி, அரளிப்பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலையை போட்டாள். சக்கை வரட்டி, அடைப்பிரதமன் பாயசம், புது துணிமணிகள் மற்றும் சில சில்லறை காசுகள் வைத்து, வேகம் குளிச்சு வரணும் கேட்டோ, கனி காணேனம், ஓணத்துக்குத்தான் அத்தப்பூ கோலம் போடும், இப்போ ஞான் போட்டு அடி பொள்ளி சாரே. இவனுக்கு பாதி புரிந்தது. சில மலையாள படங்களில் விஷு பாடல்கள் பார்த்திருக்கிறான். அவளின் நெற்றியில் சந்தன கீற்று, மெல்லிய ஜரிகையில் வெள்ள நிறப் புடவை, சிவப்பு ரவிக்கை, தலை குளித்து கோடரி முடிச்சு போட்டிருந்தாள். ரவிவர்மாவின் ஓவியம் போல காட்சியளித்தாள். குளிக்கப் போனான். பாருவின் மூலம் சில மலையாள வார்த்தைகளை கற்றிருந்தான். அப்பொழுதுதான் துடைக்கப்பட்ட அறையின் ஈரம் இன்னும் உலராமல் இருந்ததால் ஏதோ நினைத்தபடி வந்தவன் அதில் கால் வழுக்கி விழப்போனவனை, எண்டே குருவாயூரப்பா என்றவள் தாங்கிக் கொண்டாள் பாரு.
மொழி இல்லாமலே பல வார்த்தைகளின் அர்த்தம் இருவருக்கும் புரிந்தது. எதுக்கு இத்தனை செலவு பண்ற பாரு என்று கூறி 500 ரூபாய் ஒன்றை எடுத்து இந்தா என்றான். எண்டே குருவாயூரப்பா, வேண்டாம் சாரே, இதெல்லாம் நான் இஷ்டப்பட்டு செய்து, காசு வேண்டிட்டு அல்ல. அவளது கண்களில் கண்ணீர். அவன் கால்களில் விழுந்து அழுதவளை தூக்கி நிறுத்தி கண்ணீர் துடைத்தான். பிரபஞ்சத்தின் அன்பையெல்லாம் அந்த கண்களில் கண்டான். கட்டி அணைத்தான். அவள் நெற்றியில் இருந்த சந்தனக் கீற்று இப்பொழுது இவன் நெற்றியில். சில மாதங்களில் இவனுக்கு மாற்றல் வந்தது. சிறிய ஊர், டெபாசிட் பிடிக்க முடியாமை இவனை மீண்டும் சென்னைக்கே அழைத்து விட்டனர். கிளம்பும் முன் பாருக்குட்டியை பார்க்க பாவமாக இருந்தது. சாரே, எண்டே ஓர்மை வருமோ? என்ன பாரு இப்படி கேட்டுட்ட? சென்னைக்கு போயிட்டு அடுத்த மாசமே வருவேன், உன்னையும் கூட்டிட்டு போவேன். கைப்பிடித்து சத்தியம் செய்தான். ஞான் காத்திருக்காம் சாரே. தன் கழுத்தில் போட்டிருந்த மைனர் செயினை எடுத்து அவள் கழுத்தில் போட்டு விடை பெற்றான். காலம் ஓடியது. சென்னைக்கு வந்தவனை ட்ரெய்னிங் என்று டெல்லி அனுப்பினர். அதன்பின் அசாம் மாகாணத்தில் ஏதோ ஒரு ஊரில் வேலை. நக்சலைட் பயத்துடன் வாழ்ந்து அதே பயத்தில் திருமணம் முடித்து இவன் தமிழகம் திரும்பிய போது 10 ஆண்டுகள் ஓடிவிட்டன. பாருக்குட்டியை இவன் மறக்கவில்லை. ஆனால் சந்திக்க முடியவில்லை. தோட்டம் என்றால் அதில் சருகுகளும் இருக்கும் அல்லவா? இவன் நினைவு தோட்டத்தில் எத்தனையோ உதிர்ந்த சருகுகள், அதில் பாருவும் ஒன்றோ? 10 ஆண்டுகளுக்குப் பின் மீண்டும் அதே பாருக்குட்டியின் ஊர். சிறியதாக இருந்த ஊர் பல வீதிகளாக உருமாறி பகவதி அம்மன் கோவிலும் புழையும் தெரியாத அளவுக்கு அடுக்குமாடி கட்டிடங்கள், ஷாப்பிங் மால்கள் என்று ஊரே மாறியிருந்தது. இவன் முன்பு பணிபுரிந்த அதே வங்கி புது உருப்பெற்று தன் முகப்பு தோற்றம் மாறி ஏசி மயமாக இருந்தது. உடன் வந்த அசிஸ்டன்ட், நீங்க உள்ள போங்க சார், என் ஒய்ஃபு Aavaram Poo வாங்கிட்டு வர சொன்னா, மறந்துட்டேன். நாளைக்கு விஷு, வெறுங்கையோட போனா கொன்னுடுவா. பக்கத்துல தான் மார்க்கெட்டு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நாளைக்கு சாருக்கு எங்க வீட்டில தான் சாப்பாடு, கட்டாயம் வரணும் என்றான். உள்ளே நுழைந்தான். நாளை விஷு, வங்கி லீவு. எந்தா சாரே வந்தோ என்று பாருக்குட்டி கேட்ட மாதிரி ஓர் உணர்வு. கட்டிலும் மெத்தையும் ஷெல்ஃபில் அமைந்த பூஜை அறை படங்களும் இவன் வாழ்ந்த அந்த அறை அதிக மாற்றமில்லாமல் அப்படியே இருந்தது. மொபைல் கூப்பிட்டது. இவன் மனைவி. என்ன நாளைக்கு விசு, பங்குனியில தான் பால் காய்ச்சக்கூடாது, அதான் சித்திரை பிறக்க போறதே, இனிமே புது வீடு போகலாம், நம்ம பிளாட் எப்படி இருக்கு? நான் இன்னும் பார்க்கல. சரி சரி, சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க. ம்.
மொபைலை அணைக்க முயன்றபோது காலில் சுரீர் என்றொரு வலி, நெருப்புப்பட்ட வேதனை. குனிந்து பார்த்தான். இவன் பாதத்தில் 2 இரத்தப் புள்ளிகள். வெளியே இருந்து வந்த அசிஸ்டன்ட், ஐயோ இந்த ரூமை ஏன் சார் திறந்தீங்க என்றான். ஏன் திணறியபடி கேட்டான். 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அறையில ஒரு வேலைக்கார பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா, அதனால அன்னையிலேருந்து இந்த ரூமை திறக்கிறதே இல்லை என்றவன் திடீரென்று சார் பாம்பு பாம்பு என்று பதறியவனின் கையில் இருந்த ஆவாரம் பூக்கள் கீழே விழுந்து அறையெங்கும் சிதறுகிறது. நகுல் மெல்ல மெல்ல தன் நினைவிழக்க அசிஸ்டன்ட் ஆம்புலன்ஸை அழைக்கும் ஒலி கேட்க, சார் என்ன மறந்து போயல்லே என்கிற பாருக்குட்டியின் குரல் காற்றில் ஒலிக்கிறது.